வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். இது எனது இரண்டாவது இரண்டாவது சேனல். இதிலே கடந்த சேனலுக்கு நீங்கள் வழங்கிய அதே ஆதரவை இதற்கும் வழங்குங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு, யாராவது முதல் தடவையாக பார்க்கிறீர்கள் என்றால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். இந்த சேனலிலே நான் பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக வெளியிட இருக்கிறேன். அதாவது இடைக்கிடை இவ்வாறான செய்திகளும் வரும். அதே வேளையில் canada வில் இடம்பெறுகின்ற நிகழ்வுகள், canada தொடர்பான காணொளிகள் மற்றும் நான் போகின்ற வருகின்ற இடங்களிலே பதிவு செய்யப்படுகின்ற காணொளிகள் எல்லாம் இந்த சேனலிலே பதிவு செய்வதற்கு இருக்கிறேன். எனவே இவற்றை பார்ப்பதற்கு ஆர்வலாக இருந்தால் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று வினயமாக உங்களை கேட்டுக்கொண்டு, சரி, இப்பொழுது விடயத்துக்கு வருவோம். என்னவென்று சொன்னால், இப்பொழுது பேசு பொருளாக மாறியிருப்பது இந்த ரீச்சாவில் இடம்பெற்றிருக்கின்ற பிரச்சனை. ரீச்சா என்று சொல்லப்படுவது ஒரு தனிநபருக்குரிய ஒரு சொத்தாக பார்க்கப்படுகிறது. அவர் ஒரு பற்றை காடாக இருந்த ஒரு இடத்தை வாங்கி அதை பண்படுத்தி அவற்றை ஒரு பொழுதுபோக்கு இடமாக மாற்றியிருக்கிறார். காசு இருந்தால் நீங்கள் சென்று அவற்றை பார்த்து கொள்ளலாம் என்பதுதான் அந்த நிறுவனத்தின் அது கணிப்பாக இருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற வழியில் அங்கு இடம்பெற்ற பிரச்சனைகள் தொடர்பாகவோ அல்லது அங்கு என்ன நடைபெறுகிறது என்பது தொடர்பாகவோ நான் பேச முன்வரவில்லை. ஏனென்று சொன்னால் அது அவரது தனிப்பட்ட சொத்து. இப்பொழுது பேசி பேசி பேசியே நீங்கள் அவருக்கு ஒரு பெரும் விளம்பரத்தை தேடி கொடுத்திருக்கிறீர்கள். அவ்வளவுதான் நடைபெற்றிருக்கிறது. ஏனென்று சொன்னால் அந்த பிரச்சனை அப்படியே விட்டிருந்தால் அது தெரியாமல் அப்படியே போயிருக்கும். ஆனால் இப்பொழுது பலரும் அவை தொடர்பாக பேச முற்பட்டு இப்பொழுது அது பேசு பொருளாக மாறி இப்பொழுது பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கிறது. நான் இன்று பேசப்போகின்ற விடயத்தை மட்டும் நீங்கள் கருத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். என்னவென்று சொன்னால், பதினேழாயிரம் வாக்குகள் பெற்று பாராளுமன்றம் சென்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவர் தெரிவித்திருக்கிற கருத்துக்கள் தான் என் போன்றவர்களை பாதித்திருக்கிறது. அதாவது அவர் எப்பொழுதும் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள் ஒவ்வொரு படிப்பு தொடர்பாக பேசுகிறார். ஒவ்வொரு ஒரு மனிதன் படிக்காத மனிதன் முன்னுக்கு வர முடியாது என்பது போன்று அவரது கருத்துக்களை தெரிவிக்கிறார். படிக்காதவர்களுக்கு பேச தெரியாது என்பது போன்று தெரிவித்திருக்கிறார். ஓஎல் படித்த ஒருவர் பேசுவது போன்று, ஓலெவல் படிக்காத ஒருவர் பேசுவது போன்று. ஓலெவல் படிக்காத ஒருவர் என்றால் நீங்கள் வைத்தியராக இருக்கிறீர்கள், நீங்கள் பேசுகின்ற பேச்சை விட அது தாழ்வானதாக இருக்க போகிறதா? நீங்கள் ஒரு பெண் தொடர்பாக பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறீர்கள், ஒரு பெண்ணை விபச்சாரி என்று பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறீர்கள். இதை சொல்வதற்கு உங்களை பதினேழாயிரம் வாக்குகள் கொடுத்து பாராளுமன்றம் அனுப்பி வைத்தார்களா? அவர் எப்படி பணம் உழைத்தார் என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் குறிப்பிடுவது போன்று அவர் அப்படி உழைத்தார், இப்படி உழைத்தார், மணல் களவு செய்கிறார், ஆதாரங்கள் இருந்தால் சட்டம் முன் நிரூபியுங்கள், சட்டம் தன் நடவடிக்கை எடுத்துக்கொள்ளட்டும். அது தவிர ஒரு புலம்பெயர்ந்த நாட்டிலிருந்து இந்த நாட்டுக்கு வந்து முதலீடு செய்வதற்கு பலர் தயாராக இருக்கிறார்கள். புலம்பெயர்ந்தவர்கள் இங்கு வந்து முதலீடு செய்வதற்கு இப்படியான ஒரு சிலரின் கருத்துக்கள் தான் புலம்பெயர்ந்தவர்களை அங்கு வருவதற்கு தடை விதித்திருக்கிறது. பல புலம்பெயர்ந்தவர்கள் தயாராக இருக்கிறார்கள்.
தங்களது மூளைகளை முதலீடு செய்வதற்கு கூட பலர் தயாராக இருக்கிறார்கள். தங்களிடம் இருக்கிற திட்டங்களை விரிவுபடுத்துவதற்கு பலர் தயாராக இருக்கிறார்கள். தங்களது பணங்கள் கொண்டு வந்து கொட்டுவதற்கு பலர் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் இவையெல்லாம் ஏன் தடைப்படுகிறது என்று சொன்னால், இப்படியான ஒரு முட்டுக்கட்டைகள் போடப்படுகின்ற வேளையில்தான். ரீச்சாவிலே உணவு கொண்டு வரக்கூடாது என்ற ஒரு சட்டம் இருக்கும் என்று சொன்னால் அது உணவு கொண்டு வரக்கூடாது தான். அது எந்த உணவாக இருந்தாலும் உணவு கொண்டு வரக்கூடாது தான். அதைவிட நாம் ஒரு சினிமாவுக்கு பார்க்க போகிறோம், ஒரு தியேட்டருக்கு படம் பார்க்க போகிறோம். சாதாரணமாக ஒரு தியேட்டருக்கு படம் பார்க்க போகின்ற வேளையில் அங்கே நாங்கள் ஒரு சோழன் வாங்குவதாக இருந்தாலோ தண்ணி வாங்குவதாக இருந்தாலோ அங்கே விற்கின்ற விலையை கொடுத்து விட்டு வாங்கி விடுகிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், அந்த தியேட்டருக்கு நாங்கள் வருகின்ற வேளையில் கொடுக்கின்ற பணம் தான் பணமாக இருக்கும். அதை விட மேலதிகமான எந்த பணமும் அவர்களுக்கு வரப்போவதில்லை. சாதாரணமாக வெளியால் பெட்டிக்கடை வைத்திருப்பது போன்றல்ல சில வியாபாரங்கள். எனவே இந்த ரீச்சாக்குள் நீங்கள் வருகின்ற வேளையில் கொடுக்கின்ற பணம் தான் பணமாக இருக்கும். புலம்பெயர்ந்த நாட்டிலிருந்து பலர் அங்கே வந்து தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் வெளியால் இருக்கின்ற உணவகங்களை விட சாப்பாடு தரமானதாக இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார்கள். சுற்றுச்சூழல் மிக அழகானதாக இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார்கள். பாதுகாப்பு மிகுதியானதாக இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். அங்கே பார்க்க முடியாத பல விடயங்களை தாங்கள் காணக்கூடியதாக இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். தமிழர்களின் வாழ்வியலிலே மறக்கப்பட்ட அல்லது மறைக்கப்பட்ட பல விடயங்கள் அங்கே காட்சிகளாக இருப்பதாக பலர் தெரிவித்திருக்கிறார்கள். நான் இன்னும் பார்க்கவில்லை. ஆனால் எனது நண்பர்கள், உறவினர்கள் அந்த இடத்துக்கு சென்று பார்த்துவிட்டு வந்து சென்றதன் வெளிப்பாட்டைத்தான் நான் உங்களுக்கு தெரிவித்து வருகிறேன். அது தவிர அந்த இன்னொரு மனிதனை மிக கேவலமாக சித்தரிக்கின்ற எண்ணம் எங்களிடம் இருக்கக்கூடாது. ஒரு தனிநபர் தாக்குதலை ஒரு பதினேழாயிரம் வாக்குகளை பெற்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்திருப்பது என்பது உண்மையிலேயே வருந்தத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே இவை தொடர்பான உங்களது கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். அங்கே உணவு செல்லக்கூடாது என்று சொன்னால் உணவு கொண்டு போகக்கூடாது தான். அது எல்லா இடமும் நடைமுறை அப்படித்தான் இருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் பார்த்தீர்களானால் தெரியும், நாங்கள் அங்கே பிறந்து வளர்ந்தவர்கள் எங்களுக்கு தெரியும் அங்கே என்னென்ன இடம் பெறுகிறது. வெத்திலையை சாப்பிட்டு விட்டு இங்கே துப்புகிறீர்கள், கண்ட கண்ட குப்பையும் கண்ட கண்ட இடத்திலும் போடுகிறீர்கள். மலசில கூடங்கள் எல்லாம் துப்புரவாக இல்லை. அடுத்தவன் பாவிக்க வேண்டும் என்று நீங்கள் யாரும் நினைப்பதில்லை. உங்கள் வீட்டில் இருப்பது போன்று நீங்கள் பொது இடங்களை பாவிப்பதில்லை. கண்ட இடங்களிலும் வாகனங்களை விட்டுவிட்டு செல்வீர்கள். எனவே இவற்றுக்கெல்லாம் ஒரு படிமுறை வர வேண்டும் என்பதற்காக ஒரு சட்டம் போட்டு ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறார்கள் என்றால் அதை நடைமுறைப்படுத்துவதில் உங்களுக்கு என்ன சிக்கல் இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். இங்கிருந்து புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து பலர் வருகிறார்கள். வருகின்றவர்கள் உணவுகளை கொண்டு வந்து தங்களது வாகனத்திலே வைத்துவிட்டு உள்ளுக்குள் போகிறார்கள். உள்ளே போய் அங்கே பார்க்க வேண்டியதை பார்த்துவிட்டு வந்து உணவை சாப்பிட்டு விட்டு திரும்பவும் அவர்கள் உள்ளே போகிறார்கள். அதைவிட ஒரு மிருகத்தை ஏளனப்படுத்துவது போன்று அவரது கருத்துக்கள் இருக்கின்றன. எங்கள் வீடுகளில் நாங்கள் செல்லமாக வளர்க்கின்ற நாய் என்று சொல்லி ஒரு மனிதனை பார்த்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்திருப்பதுதான் இன்று பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கிறது. நல்லது உறவுகளை, இவை தொடர்பான உங்களது கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.